நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
100 ஆண்டுகள் பழமையான ஆற்றுப்பாலம் தடுப்பு சுவர் சேதம், சீரமைத்து தர பொதுமக்கள் மற்றும் விசிக சார்பாக கோரிக்கை. கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை பேரூராட்சிக்குட்பட்ட திருநயினார்குறிச்சி பாலாற்றின் கரை பகுதியில் சுமார் 100 ஆண்டுகள் பழமையான ஆற்றுப்பாலம் தற்போது பராமரிப்பின்றி சேதமடைந்த நிலையில் இருப்பதால் அந்த பகுதியில் பயணம் செய்கின்ற பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். ஆற்றின் மீது சுமார் 40 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த பழைய பாலம் வழியாக தினமும் மாணவர்கள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் என பலரும் மணவாளக்குறிச்சிக்கு செல்கின்றனர். மேலும் அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கு தேவையான பொருட்களை ஏற்றிய வாகனங்களும் இந்த பாலத்தை பயன்படுத்துகின்றன. தற்போது பாலத்தின் பக்கவாட்டு கைப்பிடி தடுப்பு சுவரில் உள்ள கான்கிரீட் முழுவதும் பெயர்ந்து வெறும் இரும்பு கம்பிகள் சிதலமடைந்து வெளிப்படையாக காணப்படுகிறது. இதன் காரணமாக பாலத்தின் வலிமை குறித்து மக்களிடையே அச்சம் அதிகரித்துள்ளது. அதிக உயரத்தில் அமைந்துள்ளதால் எந்த ஒரு சிறிய தவறும் கூட பயணிகள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய சூழல் நிலவுகிறது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு அந்த பகுதி ஊர் தலைவர், பொதுமக்கள் மற்றும் விசிக குருந்தன்கோடு ஒன்றிய துணை செயலாளர் பிரைட் ஆகியோர் பாலத்தின் உறுதித்தன்மையை உடனடியாக ஆய்வு செய்து சேதமடைந்த பகுதிகளை புதுப்பிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தலையிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
வெள்ளிமலை பேரூராட்சிக்குட்பட்ட இந்த பாலிற்றின் பாலமானது 100 வருடங்கள் பழமையானது. பழமையான இந்த பாலம் தற்போது மிகவும் பழுதடைந்த நிலையில் தடுப்பு சுவரானது கம்பிகள் தெரிந்த வண்ணம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பாலத்தை கடந்துதான் மணவாளக்குறிச்சிக்கு செல்ல வேண்டிய கனரக வாகனங்கள் உள்ளிட்ட குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்வதற்கும் இந்த பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. ஆதலால் மாவட்ட கலெக்டர் அம்மா அவர்கள் உடனடியாக இந்த பாலத்தின் தரத்தை ஆய்வு செய்து இதன் தடுப்பு சுவரையும் கட்டி இதற்கு அடியில் செல்லும் ஆறானது அதற்கு தடுப்பு அணையும் கட்டி மண்ணரி அரிப்பு ஏற்படாமல் இந்த பாலத்தின் சரியான முறையில் சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாய நிலத்துக்கு போகிறதுக்கு
அது மட்டுமல்லாமல் இங்கிருந்து இந்த பாலத்தை கடந்தான் விவசாயத்திற்காக விவசாயிகளும் பொதுமக்களும் இதை கடந்து செல்கிறார்கள். இந்த பாலத்தின் ஆழமானது 40 அடிக்கு மேலாக உள்ளது. ஆதலால் கீழே வாகனங்கள் விழுந்தாலோ இல்லை குழந்தைகள் விழுந்தாலோ உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆதலால் உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்னால் இந்த பாலத்தை சரி செய்து தரத்தினை சரி செய்து தருமாறு தாழ்மையுடன் மாவட்ட கலெக்டர் அம்மா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஊர் தலைவர் அவர்கள் சேகர் அவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சே பிரைட் குருந்தன்கோடு ஒன்றிய துணைச் செயலாளர்.